நாம நம்மால் இயன்ற அளவுக்கு கல்ப பரிசுத்தப்படுத்தி மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாம நடந்தோம் என்று சொன்னா, எதை செஞ்சாலும் இஹ்லாஸோட அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று செஞ்சோம்டா, நான் எப்படி கொடிகட்டி பறந்தாலும், நான் எவ்வளவு செல்வாக்குள்ளவனா இருந்தாலும், எவ்வளவு அழகானவனா இருந்தாலும், எவ்வளவு படிச்சவனா இருந்தாலும், எனக்கு மௌத்து வந்தா உலகம் எல்லாம் சேர்ந்து குடும்பமே என்ன குழியில போட்டு புதைச்சிருவாங்க என்ற எண்ணம் எந்த நேரமும் நமக்கு இருக்கணும். தற்பெருமையை எந்த நேரமும் வெளியில வச்சுக்கொள்ளணும். தற்பெருமை வரக்கூடாது, நான் என்ற எண்ணம் வரக்கூடாது. மற்றவனுக்கு நம்மளை விட மற்றவங்களை கண்ணியப்படுத்தணும். அந்த எண்ணம் வந்தா நமக்கு அமல் செய்யறதுக்கும் லேசா இருக்கும், அதபொழுக்கத்தோட நடக்கிறதுக்கும் லேசா இருக்கிறாம. இந்த புனிதமான பூமி, பரக்கத்தான ரஹ்மத்தான பூமி, வஹி இறங்கிய பூமி, கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க வந்த எல்லாருக்கும் துவா செஞ்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல சொன்னாங்க, யாராவது ஒருத்தர் ஆணோ பெண்ணோ இந்த மதீனா முனவ்வராவுக்கு வந்து என்ன சந்திக்க வந்து இந்த மதீனத்தினுடைய குளிரை தாங்கிக் கொள்றாரோ, அல்லது என்ன சந்திக்கிறதுக்கு வந்து இந்த மதீனா முனவருடைய சூட்டை தாங்கிக் கொள்றாரோ, அவருக்கு நான் நிச்சயமாக ஷஃபாஅத்து செய்வேன். அவர் சுவர்க்கத்தில் என்னோட ரெண்டு விரல்களை இப்படி காட்டினாங்க, இப்படி நெருக்கமாக இருப்பாங்க. அப்படி என்றால் அது அர்த்தம் என்ன தெரியுமா? அவங்களோட மௌத்து நல்ல மௌத்தாக ஆகும். நல்ல முறையில மௌத்தானவர் தான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு போவாரு. நல்ல முறையில கலிமாவோட மௌத்தானவர் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஷஃபாஅத்துக்கு என்டைட்டில் ஆனவராக ஆகுவார். அப்படி என்றா உங்களுக்கு நல்ல மௌத்து கிடைக்கும், சாலிஹான அமல் செய்வீங்க, பிள்ளைங்களும் நல்ல பரக்கத்தாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவான். எனவே அமல்கள்ல உள்ள சுன்னத்தான அமல்கள்ல ஆக முக்கியமான அல்லாஹ்க்கு விருப்பமான அமல் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்றது, அவங்கள சலாம் சொல்லி வரவேற்கிறது. அவங்களுக்கு சலாம் சொல்றது ஃபர்து, இபாதத்து. அதை அத்தஹியாத்துல அல்லாஹ் வச்சிருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி அவர்களே, ரசூல் அவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்கள் மீது சலாம் உண்டாவதாக என்று தொழுகையில சுன்னத்தோ ஃபர்தோ அஸ்ஸலாமு அலைக்க ஐயோ நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சலாம் சொல்லாம நமக்கு சலாம் கொடுக்கிறது ஹராம். அத்தஹியாத்து ஃபர்து, சூரத்துல் ஃபாத்திஹா போலதான் அத்தஹியாத்து. எனவே அவங்களுக்கு சலாம் சொல்றது ஃபர்லான ஒரு கட்டம். எனவே நாம இங்க வந்திருக்கிறோம், மதீனாவுக்கு வந்திருக்கிறோம். இமாம் ஜமாத்தை யாரும் தவற விட்டுறாதீங்க. அதே நேரத்தில் அதிகம் அதிகமாக சலவாத்து சொல்லி சொல்லி அவங்களுக்கு எத்தி வைங்க, அவங்களுக்கு ஹதியா செய்யுங்க. உங்களோட குடும்பத்துல நீங்க வரும் பொழுது உங்களை அணைச்சி கட்டி முசாஃபா செஞ்சு முத்தமிட்டு கை தந்து எத்தனையோ பிரச்சனைகளை தந்திருப்பாங்க, எத்தனையோ நோய் சம்பந்தமாக தந்திருப்பாங்க, குடும்ப பிரச்சனையை தந்திருப்பாங்க. புள்ள பாக்கியம் இல்லாதவர்கள் நம்மளோட வந்தும் இருப்பாங்க, நம்ம கிட்ட சொல்லி அனுப்பி இருப்பாங்க. அதே போல சுகமாக்க முடியாத வைத்தியர்கள் கைவிட்ட எத்தனையோ நோயாளிகள் நம்மட ஊர்ல இருப்பாங்க. அடுத்து கடன் பிரச்சனையில மாட்டி சிக்கி தவித்து கொண்டு வட்டி கொடுமையில போராடி கொண்டு எத்தனையோ பேர் இருப்பாங்க. அதே நேரத்தில் குடும்ப பிரச்சனை, குமரி பெண்கள் 25-30 வயதை தாண்டி கொடுத்து கொள்ள வசதி இல்லாம அல்லது ஒரு சரியான கணவன் ஒன்று வந்து கிடைக்காம எவ்வளவோ ஏங்கி தவிச்சு கொண்டு இருப்பாங்க. எல்லாத்துக்குமே இன்ஷா அல்லாஹ் நாம வீடு திரும்ப முந்தி அல்லாஹ் அனைத்து துவாக்களையும் கபூலாக்க வேண்டும் என்ற நீயத்தோட நாம் இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை போய் ஜியாரத்து செய்வோம். அவங்க ஹயாத்தோடு இருக்கிறாங்க. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ்னு சொன்னா அவங்க பதில் சொல்றாங்க, நமக்கு பதில் சொல்றாங்க. நம்மட கல்பு சரியில்லாத, அதாவது கல்புல திரை போடப்பட்டிருப்பதனால அவங்களோட பதில் சொல்லக்கூடிய சப்தம் நமக்கு கேட்குது இல்ல, நமக்கு விளங்குது இல்ல. ஒரு கட்டத்துல ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். ஒரு கட்டத்துல இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஞானம் நிறைஞ்சவங்க, அவங்க அல்லாஹ்வுடைய இறை அச்சத்துல ஊறினவங்க. அவங்க அத்தஹியாத்து தொழுது அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று சொன்னா வஅலைக்க அஸ்ஸலாம் யா ஷாஃபிஇ என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபில் இருந்து பதில் சொல்றது அவன காதுக்கு கேட்குமா? யாருக்கு? ஷாஃபி இமாமுக்கு. அவ்வளவு கல்பு பரிசுத்தப்படுத்தப்பட்டவங்க, கல்பில் உள்ள திரை நீங்கினவங்க, சத்தம் கேட்குமாம். ஒரு நாள் திடீரென்று ஷாஃபி இமாம் அவர்கள் இமாம் ஜமாத்தை நடத்துறாங்க, அத்தஹியாத்தில் இருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துன்னு சொல்றாங்க. பதில் சத்தத்தை காணா. பின்னால மாமூம்கள் காத்து கொண்டு இருக்கிறாங்க. மறுபடியும் அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு என்று சொன்னாங்க. பதில் சத்தம் கேட்கல. 5 வக்துக்கும் சுன்னத்தான தொழுகைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஅலைக்க அஸ்ஸலாம் யா ஷாஃபி என்று சொல்றது எனக்கு காதுக்கு கேட்குமே, அந்த இன்ப குரல் எனக்கு இப்ப கேட்கலையே, என்ற தக்குவா போயிட்டுதோ, என்ற பேணுதல் போயிட்டுதோ, அதபு குறைஞ்சிட்டுதோ. எனவே நான் என்னுடைய இந்த தக்குவாவை ஓர்மப்படுத்தி கல்ப ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து அந்த சப்தம் எனக்கு கேட்கும் வரையில் நான் சலாம் கொடுக்க மாட்டேன்னு நியத்து வச்சாங்க. மஅமூம்கள் அப்படியே அத்தஹியா ஓதிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று அல்லாஹ்வை நினைச்சு கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கல்புக்கு எடுத்து கல்புக்கு ஹாதிராக ஆக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக பல தடவைகள் சொன்னாங்க. திடீரென்று அவர்களுடைய கல்பு மறுபடியும் அது ஓபன் ஆகி வ அலைக்க ஸலாம் யா ஷாஃபி என்ற சப்தம் கேட்டது. அதுக்கு பிறகுதான் அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, அஸ்ஸலாமு அலைனா வாலா இபாதில்லாஹி சாலிஹின் அத்தஹியாத் ஓதி சலாம் கொடுத்தாங்க. அவங்களுக்கு நெருக்கமான ஒரு முரீது, நெருக்கமான முஹிப்பீங்கள்ல ஒரு மாணவன் கேட்டார் ஷாஃபி இமாம் கிட்ட, இமாம் அவர்களே, ஷேக் அவர்களே, நீங்க வளமையாக அத்தஹியாத் அவசரமா ஓதி முடிப்பீங்க, இன்றைக்கு நீண்ட நேரம் ஓதி நீங்களே, என்ன நடந்ததுன்னு கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, ஒன்றும் நடக்க இல்லை. வளமையாக என்னுடைய அத்தஹியாத்துல அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு சொல்லும் பொழுது அலைக்க அஸ்ஸலாம் யா ஷாஃபி என்ற சப்தம் எனக்கு கேட்கும். அதுல நான் இன்பத்துல அப்படியே நான் மயங்கி போவேன், நான் இன்பம் காணுவேன், பேரின்பம் காணுவேன். ஆனா இன்றைய நாள் எனக்கு அது அந்த தரிசனம் கிடைக்கவே இல்லை, அந்த குரல் கேட்கிற பாக்கியம் கிடைக்கவே இல்லை. கிடைக்கும் வரையில் நான் சலாம் சொல்லிக்கொண்டே இருந்தேன். கடைசியாக அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்ன உடனே அதுக்கு என்ன காரணமா இருக்கும் என்று கேட்ட உடனே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அவர்கள் மிஸ்ர்ல எகிப்து நாட்டுல இருந்தாங்க. எகிப்துல உள்ள பெண்கள் எல்லாம் மிகவும் அழகானவர்கள், மிகவும் அழகானவர்கள், அரபி பெண்மணிகள். அவர்கள் இமாம் ஜமாத் நடத்துறதுக்கு பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது ஒரு பெண்மணி கரண்ட கால், அதாவது கால் குதிகால், குதிகாலுக்கு கொஞ்சம் மேலால ஒரு பெண்மணி அப்படியே உடுத்துட்டு போறா. இவங்க ரோட் அப்படியே கிராஸ் பண்ணும் பொழுது அந்த பெண்மணியுடைய அந்த காலை கண்டுட்டாங்க, பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே அவங்களுடைய தரஜா எங்கேயோ கீழே போயிட்டு, கீழே போனது உடனே இந்த சலாம் அங்க வேலை செய்து அந்த சலாம் இங்க வருது இல்ல, பேட்டரி லோ, பேட்டரியை சார்ஜ் பண்ணணும், பேச இயலாது. பேட்டரி லோவா இருக்கும் பொழுது கேமராவை போட்டு பாருங்க, வராது. பேசலாம். அதுக்கப்புறம் எவ்வளவு கஷ்டத்தோட டீக் டீக் டீக்கிற 3 சத்தத்தோட அழுது விஷயத்தை முடிச்சு ஆள் அப்படியே மவுத் ஆயிடுவார். மறுபடியும் சார்ஜ் பண்ணணும், போட்டோ எடுக்க இயலாது. ஏன் அதுக்குள்ள தகுதி அந்த பேட்டரியில கிடையாது. அந்த பேட்டரி தான் நம்மளுடைய இந்த கல்பு. அதை சார்ஜ் பண்றதுக்கு இப்ப வந்திருக்கிறோம். இங்க வந்தா ஃபுல் சார்ஜ் பண்ணி மறுபடியும் நாட்டுக்கு போய் சேத்துல என்ன அல்லூர்ல போட்டு போட்டு கழுவுற, மறுபடியும் அல்லூர்ல போட்டுற, மறுபடியும் இருக்கிற, மறுபடியும் இப்படி அல்ல. நாம வந்திருக்கிற முதலாவது வாட்டி யா அல்லாஹ் நம் அனைவர்களையும் சிறந்த உனக்கு பொருத்தமான நல்லடியார்களாகவே ஆக்கி நமக்கு எந்த பிரச்சனை பலாய் முசீபத்துகள் ஃபித்னாக்கள் ஒன்றும் இல்லாம நமது பிள்ளைகளை நம்முடைய கண்முன்னிலையில சீரழித்து விடாம அவர்களை பாதுகாத்து பரக்கத்தாக நம்மளை.